Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அமெரிக்காவின் மிகப்பெரிய கவலை ட்ரம்ப்பும் பைடனும். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு லூசியானா கவர்னர் தேர்தலில் குடியரசுக் கட்சிக்கு இரண்டாயிரத்தி நானூறு வாக்குகளும் ஜனநாயக கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருநூறு வாக்குகளும் கிடைத்தன. குடியரசுக் கட்சியில் அதிகளவு ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் அங்கத்துவம் பெற்றிருந்தனர். ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் பலர் முன்னர் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களை அடிமைகளாக வைத்திருந்தவர்கள். அமெரிக்க மத்திய அரசு அப்போது ஜனநாயக கட்சியின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி மூன்று சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் உயிர்த்த ஞாயிறு நாள் குடியரசுக் கட்சி வெள்ளை இனவாதிகள் கிராண்ட் பாரிஷ் கோர்ட் ஹவுஸிற்குள் புகுந்து கலவரத்தில் ஈடுபட்டனர். இறுதியில் நூற்றி ஐம்பது ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் கொல்லப்பட்டனர். மூன்று வெள்ளை இனத்தவர்களும் இறந்தனர். அமெரிக்க மத்திய அரசு வெள்ளை இனவாதிகள் மீது வழக்கு தொடர்ந்தது. ஜூரிகள் மூவரை குற்றவாளிகள் என தீர்மானித்த போதும் மாநில நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்தது. பதினான்கு மற்றும் பதினைந்தாவது திருத்தச் சட்டங்கள் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திய போதும் மாநில நீதிமன்றம் குற்றவாளிகளுக்கு சார்பாக குற்றவாளிகளை விடுதலை செய்தது. மேன்முறையீட்டில் அமெரிக்க உயர்நீதிமன்றமும் மாநில நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டது. கொல்லப்பட்ட ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கு சாதகமாக சட்டம் இருந்தும் நீதி தவறாகிவிட்டது. இதன் பின்னர் இடம்பெற்ற அரசியல் கலவரங்களுக்கு இந்த வழக்கு உதாரணமாக முன்வைக்கப்பட்டது. இதனால் பல அரசியல் கலவரங்களுக்கு முறையான நீதி கிடைக்கவில்லை. இதன் பின்னர் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற அரசியல் கலவரம் ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமெரிக்க காங்கிரசினுள் புகுந்த காடையர்கள் காங்கிரஸை சில மணி நேரங்கள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டை போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் வெற்றிக்கு எதிரானதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சம்பவத்திற்கு பின்னால் அப்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் தோல்வியடைந்திருந்தார். ஆனால் தனது தோல்வியை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அப்போதைய துணை ஜனாதிபதி மைக் பென்ஸை தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என அறிவிக்கும்படி வற்புறுத்தினார். மைக் பென்ஸ் மறுத்துவிட்டார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் மாநில வாக்குகளிலும் தங்கியிருக்கின்றது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் குறிப்பிட்ட ஆசனங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு கலிபோர்னியா மாநிலத்திற்கு ஐம்பத்தி ஐந்து ஆசனங்கள் உள்ளன. கலிபோர்னியாவில் ட்ரம்ப் ஒரு வாக்குகளை குறைவாக பெற்றாலும் ட்ரம்பிற்கு கிடைக்கும் ஆசனங்கள் பூஜ்ஜியம். ஆனால் ஒரு வாக்கு கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றால் ஐம்பத்து ஐந்து ஆசனங்களும் கிடைக்கும். இருநூற்று எழுபது ஆசனங்களை பெறும் வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார். எனவே சிறு மாநிலங்களின் ஆசனங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன.
இன்றைக்கு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள ஜார்ஜியா மாநிலத்தின் அமைச்சருக்கு தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் எனக்கு பதினோராயிரம் வாக்குகள் தேவை என கூறியிருந்தார். ட்ரம்ப் ஜார்ஜியா மாநிலத்தில் பதினோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்து ஒன்பது வாக்குகள் குறைவாக பெற்றிருந்தார். ஜார்ஜியா மாநிலத்திற்கு பதினாறு ஆசனங்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபது தேர்தலின் பின்னர் டொனால்ட் ட்ரம்பிடம் தோல்வியை ஒப்புக்கொள்ளுமாறு குடியரசுக் கட்சியினர் வற்புறுத்தினர். இன்று வரை அவர் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. ஜனநாயக கட்சி பைடன் ஆட்சிக்கு வந்த பின்னர் ட்ரம்ப் மீதான விசாரணைகள் ஆரம்பமாகின. இவற்றுள் ஒன்று ட்ரம்பின் நிறுவனத்தின் மீதான வரி மோசடிகள். இதனை நியூயார்க் மாநில அரச வழக்கறிஞர்கள் மேற்கொண்டனர். ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கும் பொழுது செய்ய முடியாததை இப்பொழுது செய்கின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் மீதான கிரிமினல் வழக்குகள். நாற்பத்தி ஐந்தாவது அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் இக்கட்டுரை எழுதி கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஜார்ஜியா நீதிமன்றத்தினால் நீதி விசாரணைக்குரிய பி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஐந்து எட்டு சைபர் ஒன்பது என்ற இலக்கமும் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது பிணையில் இருக்கின்றார். உலகத்தையே ஆட்டிப்படைத்த ஒரு ஜனாதிபதியின் நிலைமை இவ்வாறு மாறிவிட்டது. இதுவரை நான்கு தடவைகள் நீதிமன்றத்தில் தான் குற்றவாளி என கூறி பிணை பெற்றுள்ளார். Roger Stone, Paul Manafort, Michael Cohen, Michael Flynn, Rick Gates, George Nader, George Papadopoulos ஆகியோர் ஏற்கனவே தண்டனை பெற்றவர்கள். இவர்கள் டொனால்ட் ட்ரம்பின் முன்னாள் ஆலோசகர்கள், அதிகாரிகள். ஜார்ஜியாவில் ட்ரம்புடன் பதினெட்டு பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதில் ட்ரம்பின் சட்ட ஆலோசகரும் முன்னாள் நியூயார்க் மாநகர மேயருமான ரூடி ஜியூலியானி மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றப்பத்திரிகைகள் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கான குடியரசுக் கட்சி வேட்பாளர் போட்டியில் களமிறங்கியுள்ளார். ட்ரம்ப் ஏற்கனவே ஒரு தடவை ஜனாதிபதியாக இருந்தமையால் இன்னும் ஒரு தடவை அவர் ஜனாதிபதியாக முடியும். ட்ரம்புடன் பல வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். குறிப்பாக புளோரிடா கவர்னர் ரான் டிசென்டிஸ், ட்ரம்பின் துணை ஜனாதிபதியாகவிருந்த மைக் பென்ஸ், கேரள வம்சாவளி விவேக் ராமசாமி, முன்னாள் தெற்கு கரோலினா கவர்னரும் ட்ரம்பின் அமைச்சரவையில் ஐநாவின் அமெரிக்க தூதுவராகவிருந்த பஞ்சாப் வம்சாவளி நர்மதா நிக்கி ஹெய்லி ரண்டாவா, முன்னாள் நியூஜெர்சி கவர்னர் கிறிஸ் கிறிஸ்டி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். எனினும் கடைசியாக கிடைத்த கருத்து கணிப்பின்படி டொனால்ட் ட்ரம்பிற்கு ஐம்பத்து ஒன்று தசம் ஆறு வீதமான குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இரண்டாவது இடத்தில் இருக்கும் புளோரிடா கவர்னருக்கு பதினான்கு தசம் எட்டு வீதம், மூன்றாவது இடத்தில் இருக்கும் விவேக் ராமசாமிக்கு பத்து தசம் மூன்று வீதமான குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தற்போதிருக்கும் நிலையின்படி டொனால்ட் ட்ரம்ப் குடியரசுக் கட்சி வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவது உறுதி. ஆனால் என்ற கேள்வி இங்கு முக்கியம்.
ட்ரம்ப் மீதான ஜார்ஜியா மாநில தேர்தல் வழக்கு விசாரணை அக்டோபர் ஆரம்பமாகலாம் என தெரிகிறது. அந்த வழக்கு வருட கடைசியில் ஆரம்பமானாலும் வழக்கின் முடிவுகள் ட்ரம்பிற்கு சாதகமாகாவிட்டால் ட்ரம்ப் தேர்தலில் நிற்க முடியாமல் போகும். வழக்கு ட்ரம்பிற்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்தால் மிகுதி மூன்று வழக்குகளும் ட்ரம்பிற்கு சாதகமாகலாம். ஆனால் பல சட்ட வல்லுநர்கள் ஜார்ஜியா சட்டங்கள் ட்ரம்பிற்கு எதிராக இருக்கும் என கருத்து தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் முதலாவது ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டனை மூன்றாவது தடவையாக ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிடுமாறு கேட்கப்பட்ட போது மறுத்து விடுகின்றார். நாட்டின் ஒற்றுமை முக்கியம், அதற்கு புதிய தலைவர் வர வேண்டும் என கூறி மறுத்து விடுகிறார். அந்த வழியாக வந்த அமெரிக்க அரசியல் கடந்த பல வருடங்களாக ஊழல்கள், முறைகேடுகள் என தத்தளிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தை ஆறு அமெரிக்க காங்கிரசிற்குள் புகுந்த காடையர்களின் அட்டகாசத்தை பார்த்து உலகமே சிரித்தது. உலகின் வல்லரசிற்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அதன் பின்னர் ட்ரம்ப் தேர்தலில் நிற்க மாட்டார் என நம்பியவர்களை ட்ரம்ப் மீண்டும் ஏமாற்றிவிட்டார். இன்றைய நிலையில் ட்ரம்பின் மீதான வழக்குகள் சட்ட சிக்கல்களை தீர்க்க ட்ரம்பிற்கு இருக்கும் ஒரே ஒரு வழி தேர்தலில் நின்று வெற்றி பெற்று தன் மீதான வழக்குகளை தானே ரத்து செய்வதாகும். ட்ரம்பை பொறுத்தவரையில் தேர்தல் அவருக்கான ஒரே ஒரு தீர்வாகும். இந்த வழக்குகளுக்கான செலவுகளை தேர்தலுக்கு கிடைத்த நிதியிலிருந்தே செலவழிக்கின்றார். அதற்கும் ஒரு வழக்கு வராவிட்டால் சரி. ட்ரம்ப் குடியரசுக் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டால் அவருடன் போட்டியிடும் ஜனநாயக கட்சி வேட்பாளர் தற்போதைய ஜனாதிபதி பைடனை இலகுவாக வெற்றி பெறலாம். தற்போதைய கருத்து கணிப்புகள் அதனை உறுதி செய்கின்றன. ட்ரம்பிற்கு பெருமளவு அமெரிக்காவின் கிராமப்புற மக்கள் ஆதரவாக உள்ளனர். மறுபுறம் ஜனநாயக கட்சியில் பைடனுடன் ஒரு சிலர் வேட்பாளராக போட்டியிட்டாலும் பைடன் போட்டியிடுவது உறுதி. கெனடி குடும்பத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் Robert F Kennedy, Marianne Williamson ஆகியோர் தற்சமயம் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளனர். பைடனுக்கும் தேர்தலில் மீண்டும் போட்டியிடுவது அவசியமாக உள்ளது. இவர் மீதும் குறிப்பாக பைடனின் மகன் ஹண்டர் பைடன் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளன. அடிப்படையில் பைடன் ட்ரம்பிற்கு சளைத்தவரல்ல. பைடன் தேர்தலில் வெற்றி பெறாவிட்டால் ட்ரம்பை போன்று பைடன் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம். மீண்டும் அமெரிக்கா ஹவுஸ் கூடும் போது பைடன் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவரை பதவி விலக குடியரசுக் கட்சியினர் முயற்சிக்கலாம். ஆனால் இதற்கு இரு சபைகளினதும் ஆதரவு தேவை. செனட் ஜனநாயக கட்சிக்கு ஆதரவாக இருப்பதனால் ட்ரம்பை போன்று ஹவுசுடன் முடிவுக்கு வந்துவிடும். டொனால்ட் ட்ரம்ப், ஜோ பைடன் இருவருமே மக்கள் தலைவர்கள் இல்லை. இவர்கள் தங்கள் சுயநலனுக்காக அமெரிக்காவை வழிநடத்துகின்றார்கள். ஜோ பைடனின் வயசிற்கு அவர் தொடர்ந்து ஜனாதிபதியாக இருப்பது கடினம். ஆனாலும் அவரால் இன்று விட முடியாத நிலை.
தற்செயலாக அவர் சுகவீனமுற்று தேர்தலில் நிற்க முடியாமல் வேறு ஒரு வேட்பாளர் போட்டியிட்டால் டொனால்ட் ட்ரம்பிற்கு மிகவும் கடினமான போட்டியாகவே இருக்கும். எனவே ஜோ பைடனையே டொனால்ட் ட்ரம்பும் விரும்புவார். ட்ரம்ப் வெற்றி பெற்றால் மற்றொரு புட்டினாக மாறும் அபாயமும் உண்டு. எவ்வாறு புட்டினின் நண்பனாக விருந்து எதிரியாக மாறிய வாக்னர் இராணுவ தலைவர் பிரிகோசன் வேட்டையாடப்பட்டாரோ அவ்வாறு ட்ரம்பும் வேட்டையாடப்படுவார். இத்தேர்தலுக்கு பின் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தேர்தலை நடத்தாமல் தானே தொடர்ந்து ஜனாதிபதியாக இருக்கவும் முயற்சிக்கலாம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் எதனையும் எப்படியும் செய்யலாம் என நினைப்பவர், சாத்தியங்களை பற்றி கவலைப்படாதவர். அதனால்தான் இன்று நீதிமன்றத்திலும் நிற்கின்றார், குற்றங்களை வாக்குகளாக மாற்றுகின்றார். ஊடகங்களுக்கு ட்ரம்ப் ஒரு காட்சி பொருள், நுகர்வு பண்டம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் ட்ரம்ப் ஊடகங்களுக்கு தீனி போடுகிறார். அமெரிக்க ஜனாதிபதிகளில் ட்ரம்பை பற்றியே அதிகளவு நூல்கள் வெளிவந்துள்ளன. கனடாவை பொறுத்தவரையில் பொருளாதார ரீதியாக அமெரிக்கா கனடாவை விழுங்கிக் கொண்டிருக்கின்றது. கனடாவின் பெரும்பாலான பொருளாதார முடிவுகள் அமெரிக்காவின் வட்டி வீதம் போன்றவற்றில் தங்கியுள்ளது. கனடாவின் ஏற்றுமதி அதிகளவு அமெரிக்காவிற்கே செல்கிறது. இறக்குமதியும் அதிகளவு அங்கிருந்தே வருகிறது. அமெரிக்காவின் வட்டி வீதம் அதிகரிக்கும் பொழுது அமெரிக்க டாலரின் பெறுமதி கூடுகிறது. கனடிய மத்திய வங்கி கனடாவின் வட்டி வீதத்தை கனடாவின் பணவீக்கத்தை மட்டும் கொண்டு தீர்மானிப்பதில்லை. கனடிய டாலரின் பெறுமதி குறைந்தால் அதுவும் கனடாவின் பொருளாதாரத்தையே பாதிக்கும். அதனையும் கனடிய மத்திய வங்கி கருத்தில் கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் ஏற்படும் ஆட்சி மாற்றங்களை கனடா உன்னிப்பாக அவதானிக்க வேண்டியுள்ளது. கடந்த ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் சுங்க வரிகள் குறிப்பிட்ட பொருட்களுக்கு அதிகரித்தது. இதனால் கனடா பாதிப்படைந்திருந்தது. பைடன் ஆட்சிக்கு வந்தவுடன் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்டிருந்த எண்ணெய் குழாய் அமைக்கும் ஒப்பந்தத்தை நிறுத்தினார். இதுவும் கனடாவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. தற்பொழுது ட்ரம்பும் பைடனும் கனடாவிற்கு நன்மை அளிப்பவர்கள் அல்ல. அமெரிக்கா படிப்படியாக கனடாவை விழுங்கிக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் எதுவும் நடக்கலாம். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வருகிறது என்று தெரிந்தும் அணுகுண்டு வீசுவார்கள். அதனால்தான் அது அமெரிக்கா. நன்றி.